அழகர் கோயில் ஒரு வைணவ தலம் மட்டுமன்று, அது பதினெட்டாம்படி கருப்பன், விநாயகர் வழிபாடு, பைரவர் வழிபாடு என்று பல்வகையான வழிபாடுகளையும் தன்னுள் அடக்கி அனைத்து தரப்பு மக்களும் வந்து தொழும் பண்பாட்டு பொக்கிஷமாக திகழ்கிறது. அழகர் கோயில் மூலவருக்கு பரமசுவாமி என்று பெயர். நின்ற கோலத்தில் எழிலுற ஸ்ரீதேவி, பூதேவி சமேதராய் எழுந்தருளியிருக்கும் இந்த இறைவனின் உற்சவருக்கே அழகர் என்று பெயர். வடமொழியில் சுந்தரராஜன் பெயரில் மட்டுமல்ல, அவரின் தோற்றமும் கொள்ளை அழகு. உலகில் இவர் அழகுக்கு நிகரான உற்சவ மூர்த்திகள் இல்லை என்பது அனைவரின் கருத்து. அதனால்தான் அதை கவர்ந்து போக நினைத்தார் மலையாள தேசத்தைச் சேர்ந்த மன்னன் ஒருவர். ஆனால் பாதுகாப்பான கோட்டையிலிருந்து அழகரை கவர்ந்து வருவதென்பது இயலாத ஒன்றாக இருந்தது. எனவே அந்த பணியை பதினெட்டு மந்திரவாதிகளிடம் ஒப்படைத்தான். அவர்கள் அழகரை கவர்வதற்கு முன் அவரின் சக்தியை வேறு இடத்துக்கு மாற்றும் முயற்சியில் இறங்கினர். ஆலயத்துக்குள் மறைந்திருந்து மந்திரம் ஜபிக்க ஒரு மந்திர மையை பயன்படுத்தினர். அந்த மையை கண்களின் இமைகளில் பூசிக்கொள்ள அவர்கள் உருவம் மறைந்துவிடும். அப்படி தந்திரமாக மறைந்திருந்து அழகரின் சக்தியை களவாட முயன்றனர். கயவர்களின் திட்டத்தை முறியடிக்க திருவுள்ளம் கொண்ட பெருமாள் கோயில் பட்டர் ஒருவரின் கனவில் தோன்றி மந்திரவாதிகள் குறித்து எச்சரித்து மறைந்தார். கண்விழித்த பட்டரோ மந்திரவாதிகளை பிடிக்க ஓர் உபாயம் செய்தார். மறுநாள் காலை நிவேதனத்துக்கு வழக்கமாகச் செய்யும் பொங்கலில் அளவுக்கு அதிகமாக மிளகு சேர்த்து ஆலயம் முழுவதும் உருட்டி வைத்தார். பொங்கலின் வாசனையால் ஈர்க்கப்பட்ட மந்திரவாதிகள் அதை எடுத்துச் சாப்பிட்டனர். அடுத்த கணம் அதிகமாகச் சேர்க்கப்பட்டிருந்த மிளகினால் உண்டான காரம் தாங்காமல் கண்ணீர் விட்டனர். கண்ணீரில் கண் இமைகளில் இட்டிருந்த மை அழிந்தது. மெய் அழிந்ததும் அவர்களின் மாய சக்தி மறைந்து அவர்களின் உருவமும் வெளிப்பட்டது. உடனே அங்கிருந்த காவலர்கள் அவர்களை பிடித்துக் கொன்று ஒவ்வொருவரையும் ஒரு படிக்கட்டில் புதைத்தனர். மந்திரவாதிகளுக்கு துணையாக வந்த காவல் தெய்வத்தையும் மந்திர சக்தியால் பிடித்துக் கட்டினர். அந்த தெய்வமோ அழகரின் அழகில் மயங்கி தான் இனி இங்கிருந்து அழகருக்கு காவல் செய்வதாகச் சொல்லியது. அதற்கு கூலியாக தினமும் அழகருக்குச் செய்யப்படும் அர்த்தஜாம நிர்மாலிய நிவேதனங்களை தனக்கு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதற்கு எல்லோரும் சம்மதிக்க இன்றளவும் பதினெட்டாம்படி கருப்பராக இருந்து அழகரை பாதுகாக்கிறார். ஆலயத்தின் சொத்துகள் முழுமைக்கும் அவர்தான் காவல். திருவிழாவுக்காக அழகர் வெளியே செல்லும்போது பதினெட்டாம்படி கருப்பனிடம் அவர் என்னென்ன நகைகள் அணிந்து செல்கிறார் என்று பட்டியல் வாசித்துக் காண்பித்துச் செல்ல வேண்டும். அதேபோல திரும்பும் போதும் அதே நகைகள் வந்திருக்கின்றனவா என்பதையும் உறுதி செய்தே உள்ளே செல்ல வேண்டும். இன்றும் ஆலயம் மூடியதும் சாவியை பதினெட்டாம் படி கருப்பின் சந்நிதியில் கொண்டு வந்து வைக்கும் வழக்கம் உள்ளது. பதினெட்டாம் படியின் வாசலாக இருக்கும் கருப்பனுக்கென்று உருவம் இங்கு இல்லை. பெரும் கதவே கருப்பனின் வடிவாக வணங்கப்படுகிறது. எப்போதும் மூடியே இருக்கும் இந்த கதவு பிரம்மோற்சவத்தில் சக்கரத்தாழ்வார் எழுந்தருளலுக்காக மட்டுமே திறக்கப்படும். மூடியிருக்கும் கதவுக்கே இங்கு பூஜைகள் நடைபெறுகின்றன.
பதினெட்டாம் படி கருப்பின் காவலை தாண்டி எதுவும் உள்ளே செல்ல இயலாது. தினமும் நூபுர கங்கையில் இருந்து அழகருக்கு கொண்டு வரப்படும் தீர்த்தத்தை கருப்பனின் சந்நிதியில் வைத்து அது தூய்மையாக கொண்டு வரப்பட்டது என்று பிரமாணம் செய்த பின்னே உள்ளே கொண்டு செல்ல இயலும். இந்த ஆலயத்தில் பஞ்சபூதங்களை மையமிட்ட பண்டிகைகள் விசேஷமாக கொண்டாடப்படும். பிருதிவி நாளாகிய விநாயகர் சதுர்த்தியும், அப்பு நாளாகிய பதினெட்டாம் பெருக்கும், தேஜஸ் நாளாகிய கார்த்திகை தீபமும், வாயு நாளாகிய சரஸ்வதி பூஜையும், ஆகாச நாளான மகர சங்கராந்தியும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். சித்திரை திருவிழாவில் அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் மிகவும் புகழ்பெற்றது.